Hello my dear story lovers, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட சுழல் காற்றுங்கிற சிறுகதையை பகிர்ந்துக்கலான் இருக்கேன். நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ ராம பக்தி சாம்ராஜ்யம், ராம பக்தி சாம்ராஜ்யம். சுத்த பங்காள ராகத்தில் அன்னைக்கு ஈவினிங் நடக்க போகிற கச்சேரிக்காக ஒத்திகை பார்த்துட்டு இருக்கிறாரு திருவீழிமிழலை சாமிநாத ஐயர். டவுன் ஸ்கூலில் படிக்கிற அவரோட பையன் உள்ளே உட்காந்து வீட்டு பாடத்தை எழுதிட்டு இருக்கான். கொல்லக்கு பக்கம் கதவை தள்ளிக்கிட்டு உள்ள நுழையிறான் மாசாணி. அவனை தொடர்ந்து உள்ள நுழையிறான் அவனோட பையன் பன்னீர்செல்வம். வேண்டா வெறுப்பா, அம்மா மாசாணி வந்திருக்கேன் அப்படின்னு அவன் குரல் கொடுக்கறான். கொல்லையில ஊறுகாய் ஜாடியில சலிப்பு நாத்தத்தோட கிடந்த நாத்தங்கா ஊறுகாய வெயில்ல உலர்த்திக்கிட்டு இருந்த சாமிநாதனோட அம்மா அவையாம்பா, டேய் சாமிநாதா, சவரம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தியே, மாசாணி வந்திருக்கான் பாரு அப்படின்னு குரல் கொடுக்குறா. தன்னோட கக்கத்துல இடுக்கிட்டு இருந்த சவரக்கத்தி மற்ற ஜாமான்லாம் வச்சிருந்த தகரப்பெட்டிய மாசாணி தரையில வச்சுட்டு தானும் பக்கத்திலே உட்கார்றான். அவனோட பையன் பன்னீர்செல்வம் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுக்கிட்டு நடக்கிறதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கான். பாட்டை முணுமுணுத்துக்கிட்டு கொல்லப்பக்கம் வந்த சாமிநாதன் அலட்சியமா தன்னோட வேட்டியை உருவி துணி துவைக்கிற கல்லுல வச்சுட்டு கோணத்தோட மாசாணிக்கு முன்னாடி உட்கார்றான். மாசாணி, சாயந்தரம் கச்சேரி, நாளைக்கு கணபதி அக்ரஹாரத்துல ஒரு கணபதி ஹோமம், முழுசா வலிச்சிடு அப்படின்னு சொல்லவும் சரி சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கத்திய தீட்ட ஆரம்பிக்கிறான் மாசாணி. பன்னீர்செல்வம் எரிச்சலோடையும் அருவருப்போடையும் சாமிநாதனை பார்த்தான். அவன் பார்வையில இருந்த அந்த எரிச்சலை சாமிநாதன் பார்க்க தவறல. டே மாசாணி, பையன் யாரு? என் மவன் தான் சாமி, கொஞ்சம் நீங்க தான் அவனுக்கு நல்ல புத்தி சொல்லணும். மாசாணியோட குரல்ல கவலை இருக்கு. என்னடா விஷயம்? சாமிநாதர் ஐயர் கண்களால பன்னீர்செல்வ தளர்ந்துகிட்டே கேட்கிறார். அவனை சவர தொழில கத்துக்கடான்னு சொல்றேன், மாட்டேங்கிறான். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சாமி. டேய், உன் அப்பா சொல்றத கேளேன், தொழிலை கத்துக்கிட்டா எதிர்காலத்துக்கு நல்லது தானே? சாமிநாதன் சொல்லவும் பட்டுன்னு பதில் வருது பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து. நான் ஏன் சாமி இந்த தொழிலை கத்துக்கணும்? நானும் உங்களை மாதிரி பாட்டு கத்துக்கணும். சாமிநாதன் திகைச்சு போறாரு. என்ன மாதிரி பாட்டு கத்துக்கணுமா? நல்ல வேடிக்கை போ. கர்நாடக சங்கீதம் அக்ரஹாரத்து பசங்க வாயிலேயே அம்புட்டுக்கிட்டு அவஸ்தைப்படுறது, நீ வேற பாட்டு கத்துக்க வந்துட்டியோ? பேசாம உன் அப்பங்கிட்ட கத்திய தீட்ட கத்துக்க, வயிறு காயாம உன்னை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாரு சாமிநாதன். நல்லா சொல்லுங்க சாமி. சாமிநாதனோட தாடியை வழிச்சுக்கிட்டே சொல்றான் மாசாணி. நான் எதுக்கு சாமி அடுத்தவங்க முடிய வழிக்கணும்? எனக்கு அது பிடிக்கல, நான் படிக்க போறேன், சினிமாவுல பாட போறேன் பிடிவாதமா சொன்னான் பன்னீர்செல்வம். அடேய், அப்பன் தொழில தான் பிள்ளை கத்துக்கணும், ஸ்கூலுக்கு போய் படி, யாரு வேணான்னு சொல்றா? சாயங்காலத்துல உன் அப்பனோட தொழில் கத்துக்க. நம்ம சீஃப் மினிஸ்டர் ராஜாஜி கூட அதை தான் சொல்றார், குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்ததே அதுக்கு தானே அப்படிங்கிறாரு சாமிநாதன். அவரு சொல்லிட்டாரு, உங்க பையன் கோயில்ல பூசாரியாவா இருக்கான், டவுன் ஸ்கூல்ல படிக்கிறான்ல. இப்ப சாமிநாதனால பதில் கொடுக்க முடியல. என்னடா சாமியை மறுவாதை இல்லாம பேசுற? மாசாணி பன்னீரை அடிக்க போக சாமிநாதன் தடுக்கிறார். இல்லை மாசாணி, அவனுக்கு படிக்கணும் பாடணும்னு ஆசை இருந்தா படிக்கட்டுமே, நீ ஏன் தடுக்க பாக்குற? யார் கண்டா நாளைக்கு பெரிய ஆளா வர்றானோ என்னவோ. சாமிநாத ஐயர் சொல்லவும் வேற வழி இல்லாம தலையாட்டிட்டு தன்னோட வேலையை தொடர்றான் மாசாணி. பன்னீர் இப்போ சாமிநாதனை நன்றியோட பாத்துக்கிட்டு ஒரு ஒதுக்குப்புறமா நிக்கிறான். வருஷம் உருண்டோடுது. இப்போ காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நடக்கிறது. மயிலை பாரதிய வித்யா பவன்ல சஞ்சய் சுப்பிரமணியம் மங்களம் பாட திருவீழிமிழலை சாமிநாத ஐயரும் அவரோட மனைவி காமாட்சியும் அவங்க பையன் வைத்தியோட பிளாட்டை பார்த்து நடக்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்குடி காமாட்சி, நான் பாடுற காலத்துல தேங்காய் மூடி கொடுத்து ஒரு அங்கவஸ்திரத்தை போட்டு அனுப்பிடுவா. இந்த சின்ன பசங்களை என்னமா தூக்கி விடுறா, டிவியில காட்டுறா, பணம் அள்ளி கொடுக்கறா, விளம்பரக்காரா வேற பரிசு தரா, மொத்தத்துல பாட்டை வச்சுண்டு என்னமா சம்பாதிக்கிறா. உங்க கண்ணில் அது மட்டும்தான் பட்டுதா? கடைசியில ஒரு எம்எல்ஏவை மேடை ஏத்தி அவர் கையால சஞ்சய்க்கு பரிசு கொடுத்தால. ஆமா கவனிச்சேன், யாரோ எம்எல்ஏன்னு மைக்கில் சொன்னாலே. சாமிநாத ஐயர் புருவத்தை உயர்த்துறார். இளவரசன் வேற யாரும் இல்ல, நம்ம மாசாணியோட பையன் பன்னீர்செல்வம் தான். இப்ப அரசியல்ல கொடி கட்டி பறக்கிறான். மாசாணி கூட பையனோட சென்னையிலேயே குடியேறிட்டான். காமாட்சி சொல்ல சாமிநாதன் வாயை பொளந்தாரு. எங்கடி இவ்வளவு சமாச்சாரங்களை பிடிச்ச? பத்திரிக்கையில போட்டிருந்தான், மாசாணி போட்ட கூட போட்டிருந்தாளே. காமாட்சி சொல்லவும், ம் நம்ம வம்சமே சங்கீத வம்சம், நம்ம பிள்ளை ஏதோ பாட்டு கத்துண்டானே தவிர வர்ணத்தோட நிறுத்திட்டான். அவனுக்கு ஆபீஸ் போயிட்டு வர்றதே பெரிய பாடா இருக்கு. ஏண்டி நீ தான் உன் மாட்டு பொண்ணுகிட்ட சொல்லி நம்ம பேத்தி ரம்யாவை என்கிட்ட பாட்டு கத்துக்க சொல்லுடி, நான் அவளை பெரிய ஆளாக்கி காட்டுறேன், பெரிய பாடகியா எம்எஸ் எம்எல்வி கணக்கா நல்ல புகழோட உச்சத்துல போலாம். சாமிநாதையர் சொல்லவும் காமாட்சி உதட்ட பிதுக்கிறா. யாரு நம்ம மாட்டு பொண்ணா? பாட்டுனாலே முகத்தை சுளிக்கிறா, எதுலையும் ஆர்வம் இல்லை, பத்திரிக்கை பாட்டு எதுவும் பிடிக்கல. பொண்ணையும் அப்படியே வளர்த்துருக்கா. அதுவும் எப்ப பார்த்தாலும் ட்ரெஸ் வாங்குறதும் மேக்கப் போட்டுக்கிறதும். நான்லாம் எதையும் சொல்லிட்டு வாங்கி கட்டிக்க மாட்டேன், நீங்களும் பாட்டு சொல்லித்தரேன்னு சொல்லி பேச்சு வாங்கிக்காதீங்க காமாட்சி உத்தரவு போட்டா. சாமிநாதனுக்கு மனசுல நெருடல். மாசாணியோட மகன் பன்னீர்செல்வம் ஒரு பெரிய அரசியல்வாதி ஆயிட்டான். அதுவும் சபாக்காரங்கெல்லாம் அவனை அழைச்சு ஒரு கர்நாடக சங்கீத பாடகரை கௌரவிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு பொது வாழ்க்கையில நல்ல புகழும் மரியாதையும் இருக்கணும். மாசாணியோட மகன் அரசியல்ல பெரிய ஆளா இருக்கும்போது தனக்கு ஒரு வாரிச சங்கீதத்துறையில உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு இப்போ உந்தி தள்ளுது. அன்னைக்கு நைட்டு வைத்தி, அவனோட மனைவி வித்யா, பேத்தி ரம்யா எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது தன்னோட ஆசையை வெளியிடுறாரு நம்ம சாமிநாதன். ரம்யா, தாத்தா கிட்ட சங்கீதம் கத்துக்கிறியா? பெரிய பாடகியா மாறலாம். யார் கண்டா சினிமால கூட பாடலாம். சினிமா ஆசையை தூண்டி அவளை தன்னோட வாரிசாக்க நினைக்கிறாரு சாமிநாதன். நோ சான்ஸ், எனக்கு மியூசிக்ல இன்ட்ரெஸ்டே இல்லை தாத்தா, I am planning to join beautician course. Ramya ரொம்ப உறுதியா சொல்றா. அவளை சும்மா கம்பல் பண்ணாதீங்கோ, நீங்க பாடி உங்க பிள்ளைக்கு சேர்த்து கொடுத்த சொத்தெல்லாம் போதும் வித்யா கிண்டலா சொல்றா. திருவீழிமிழலை வீடு ஒண்ணுதான் சாமிநாதனோட சொத்து. அதை அடிமாட்டு வேலை பதினெட்டாயிரத்துக்கு வித்துட்டு தான் மகன்கிட்ட வந்து சேர்ந்திருக்கிறாரு சாமிநாதன். அதுக்கு மேல ஏன் வாய் திறக்க போறாரு அவர், பாவம். இப்போ மறுபடியும் காலம் உருண்டோடி ரெண்டாயிரத்தி பதிமூணு சில்க் பியூட்டி பார்லர் இந்த பேரை தாங்கி நிக்கிற அந்த பலகைக்கு பூஜை ஏற்பாடு நடக்குது. ரம்யா பம்பரமா சொல்லிண்டு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்கா. அவளோட அப்பா வைத்தீஸ்வரன் பெருமையோட தெருவில் நின்றுக்கிட்டு போறவங்க வரவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கிறார். அம்மா வித்யா குத்து விளக்குல எண்ணெயை வாத்து நூலை அதுல நினைச்சிட்டு இருக்கா. அம்மா கேண்டில் ரெடியா? ரம்யா கேட்கவும் வித்யா தம் பையில வச்சிருந்த ஒரு கிரீன் கலர் கேண்டில் எடுத்து தயாரா வைக்கிறா. நம்ம சம்பிரதாயம் மெழுகு இல்ல வித்யா, ஒரு அகல் விளக்க வச்சுட்டு குத்து விளக்க ஏத்துறது தான் முறை சாமிநாதன் சொல்லவும் எரிச்சலா அவரை வெறிக்கிறா வித்யா. நீங்க செத்த வாய முடிண்டு இருங்கோ, வரவா யாரு தெரியுமா? சினிமா பாடகி சரி, அவளை அகல் விளக்கை வச்சு ஏத்துன்னு சொன்னா சிரிப்பா, திறப்பு விழாக்கு மெழுகுதான் வசதி அப்படின்னு வித்யா சொல்லவும் காமாட்சி கணவனை அடக்குறா. வைத்தி பரபரப்போட உள்ள வர்றார். ரம்யா, வித்யா, சரி வந்தாச்சு, கார் வந்து நிக்குது, சீக்கிரம் வா, பொக்கே கொடுத்து நீ தானே வரவேற்கணும். அம்மாவும் மகளும் பாஞ்சு வெளியேறாங்க. சினிமா பின்னணி பாடகி செர்ரி சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்து ரிப்பனை கட் பண்றாங்க. ரம்யா ஏற்பாடு செஞ்சிருந்த பத்திரிக்கைக்காரங்களும் போட்டோகிராஃபர்ஸும் அவளை சூழ்ந்துக்கவும் ஒரே பரபரப்பு. குத்து விளக்கு ஏத்துனதும் தானே மொதல் கஸ்டமரா ஹேர் கட்டிங் செஞ்சுக்க போறதா செரி அறிவிக்கவும் ரம்யாவுக்கு தலைகால் புரியல். பின்னணி பாடகி செர்ரிய கண்ணாடி முன்னாடி உட்கார வச்சு தான் அவளுக்கு ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்றதை போல போஸ்ட் கொடுக்கறா போட்டோகிராஃபர்ஸ்க்கு. விழா முடிஞ்சதும் செர்ரிக்கு ஹேர் கட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறா நம்ம ரம்யா. செர்ரிக்கு துணையா வந்திருந்த ஒரு வயசானவர் சாமிநாத ஐயருக்கு பக்கத்துல காலியா கிடந்த நாற்காலியில வந்து உட்கார்றாரு. அப்புறம் சாமிநாதனை பார்த்து சொல்றாரு, நான் தான் செர்ரியோட தாத்தா அப்படின்னு. பதிலுக்கு அவரை பார்த்து ஒரு நமஸ்காரத்தை வச்ச சாமிநாத ஐயருக்கு தூக்கி வாரி போடுது. எலே மாசாணி நீயா, சாமி நீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் எழுந்திருச்சு நிக்கிறார். நீ எப்படிங்க மாசாணி? என் பிள்ளை எம்எல்ஏ இளவரசனோட பொண்ணு தான் இந்த செர்ரி. நெச்ச பேரு நம்ம ஊரு மாரியாத்தா பேரு தான், சினிமாக்காக செர்ரின்னு வச்சிருக்கா. ஆமா சாமி நீங்க எப்படிங்க குழம்புறாரு மாசாணி. அதோ முடி வெட்டிட்டு இருக்காளே அவ என் பேத்தி ரம்யா. என்ன சாமி சொல்றீங்க? மாசாணி எச்சி விழுங்குறாரு. நான் பாட்டு பாடினப்ப நீ எனக்கு முடி வெட்டின, இப்போ உன் பேத்தி பாடுறா, என் பேத்தி அவளுக்கு முடி வெட்டுறா. ரெண்டு பேரோட மனசுலயும் திருவீழிமிழலை கொல்லப்புற காட்சி வருது. முதல்ல சங்கோச்சத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டவங்க பிறகு வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இந்த கதையை ஆரம்பிக்கிற ஆசிரியர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கதையை முடிக்கிறாரு. குலக்கல்வியை தாண்டி கல்வி வளர்ந்து யார் வேணும்னாலும் எந்த கல்வியினாலும் கத்துக்கிட்டு எந்த தொழில்னாலும் செய்யலாங்கிற நிலை உருவாகின பிறகு வந்த மாற்றத்தை அழகா தன்னோட கதையில சொல்லியிருக்கிறாரு நம்ம காலச்சக்கரம் நரசிம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.